இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
பொதுவாகவே வெள்ளித்திரை நடிகர்களுக்கும் சின்னத்திரை நடிகர்களும் ஒரு ஒற்றுமை இருக்கு. அதுதான் காதல் திருமணம். எண்பது மற்றும் தொண்ணூறு காலகட்டங்கள்ல இருந்து தற்பொழுது வரைக்கும் சினிமாக்கள்ல பல மாற்றங்கள் ஏற்பட்டிருந்தாலும் பிரபலங்கள் பலரும் தங்களுக்குள்ளேயே காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிறது இன்றளவும் தொடர்கதையா தான் இருக்கு. அப்படி காதலிச்சு திருமணம் செஞ்சு கொள்ற பிரபலங்கள் ஒரு சிலர் மட்டுமே கடைசி வரைக்கும் ஒன்னா வாழறாங்க. பெரும்பாலான ஜோடிகள் கருத்து வேறுபாடு காரணமா பிரிஞ்சிடுறாங்க. அதன்படி சின்ன திரையில காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் விவாகரத்து பெற்ற ஜோடிகள் யார் யார் அப்படின்றத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். ஜெயஸ்ரீ ஈஸ்வர் சின்னத்திரை பிரபலங்களான இவங்க ரெண்டு பேரும் காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. திருமண வாழ்க்கை சுமூகமா போயிட்டு இருந்த நிலையில ஜெயஸ்ரீ தன்னோட கணவர் ஈஸ்வர் பல பெண்கள் கூட தொடர்புல இருக்கிறதா சொல்லி அவங்கள விவாகரத்து செஞ்சு பிரிஞ்சுட்டாங்க. விக்னேஷ் ஹரிப்ரியா எதிர்நீச்சல் சீரியல்ல நந்தினி கதாபாத்திரத்துல நடிச்சு கலக்கிட்டு இருக்கவங்க தான் ஹரிப்ரியா. அதே மாதிரி வாணி ராணி சீரியல் மூலமா பிரபலமானவர் தான் விக்னேஷ். ரெண்டு பேரும் காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்ட நிலையில சில வருஷங்கள்லயே விவாகரத்து பெற்று பிரிஞ்சுட்டாங்க. திவ்யா அர்ணவ் சீரியல் நடிகர்களான இவங்க ரெண்டு பேருமே காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்ட நிலையில கடந்த ஆண்டு பல பிரச்சனைகளை சந்திச்சு மீடியா வரைக்கும் போயிட்டு விவாகரத்து வரைக்கும் போயிருந்தது. தற்பொழுது திவ்யாவுக்கு ஒரு பெண் குழந்தை இருக்கிற நிலையில ரெண்டு பேருமே தனித்தனியா வாழ்ந்துட்டு வராங்க. ரக்ஷிதா தினேஷ் விஜய் டிவில ஒளிபரப்பான சரவணன் மீனாட்சி சீரியல் மூலமா பிரபலமான ரக்ஷிதா சீரியல் நடிகரான தினேஷை காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட தற்பொழுது இவங்க ரெண்டு பேரும் திருமண வாழ்க்கை கேள்விக்குறியா இருக்கு. சம்யுக்தா விக்னேஷ்காந்த் ஒரே ஒரு சீரியல்ல ஜோடியா நடிச்ச இந்த சீரியல் பிரபலங்கள் நிஜத்துல காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. ஆனா இவங்களோட திருமண வாழ்க்கை ஒரே மாதத்துல முடிவுக்கு வந்ததுதான் ரசிகர்களுக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. தொகுப்பாளினி பிரியங்கா பிரியங்கா தன்னோட நீண்ட நாள் காதலரான பிரவீன்குமாரை ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுல திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுல பிரியங்காவும் அவங்களோட கணவர் பிரவீன்குமாரும் விவாகரத்து செஞ்சுக்கிட்டதா செய்திகள் வந்திருந்தது. அதுக்கப்புறம் பிரியங்கா அது அடிப்படையற்ற வதந்தி அப்படின்னு அதை நிராகரிச்சிருந்தாங்க. தொகுப்பாளினி டிடி ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு இவங்களுக்கும் தன்னோட நீண்ட கால நண்பரான ஸ்ரீகாந்த் ரவிச்சந்தருக்கும் திருமணம் நடந்திருந்தது. ரெண்டாயிரத்தி பதினேழுல இவங்க பிரிஞ்சு விவாகரத்து பெற்றுட்டாங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.